Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம நவம்பர் மாத தேய்பிறை பஞ்சமி நாள் நேரம் பூஜை முறை இதையெல்லாம் பார்க்க போகிறோம். ஐந்து தேய்பிறை பஞ்சமிக்கு வீட்டில் வாராகியை இப்படி வழிபட்டால் உங்கள் தலையெழுத்தையே மாற்றி விடுவாள் வாராகி அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியை அடுத்து வரக்கூடிய ஐந்தாவது தினத்தில் வரும் திதிதான் தேய்பிறை பஞ்சமி திதி. இந்த தேய்பிறை பஞ்சமியில் வாராகியை தொடர்ந்து நீங்கள் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்கள், கவலைகள், எதிரி தொல்லைகள், கடன் பிரச்சனை, பணம் பிரச்சனை, இது மட்டுமல்ல உங்களுக்கு என்னெல்லாம் கஷ்டம் இருக்கோ அனைத்தையுமே உங்களுக்கு படிப்படியாக அதிலிருந்து உங்களை காப்பாற்றி மீட்டெடுத்து உங்களை மிகவும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வந்து உங்களை வந்து வாழச் செய்வாள் வாராகி அன்னை. அதை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாராகிக்கு உகந்த திதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சமி திதி. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை முடிந்து வளர்ப்பிறை பஞ்சமியும் பௌர்ணமி முடிந்து ஐந்தாம் நாள் வரக்கூடியது தேய்பிறை பஞ்சமியாகவும் வருகின்றது. இதில் இந்த தேய்பிறை பஞ்சமியில் வாராகி வழிபாடு செய்வது மிக மிக விசேஷம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த துன்பங்கள் தேய்ந்து போகவும், உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தேய்ந்து போகவும் நீங்கள் வந்து இந்த தேய்பிறை பஞ்சமியில் நீங்கள் வழிபாடு வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு ஐந்து தேய்பிறை பஞ்சமிக்கு மாதம் தோறும் வளர்ப்பிறை பஞ்சமியை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமிக்கு நீங்கள் கோவிலில் போய் வழிபட்டாலும் சரி, வீட்டில் இருந்து வழிபட்டாலும் சரி, உங்களுக்கு இந்த பஞ்சமி தேய்பிறை பஞ்சமி வாராகி வழிபாடு நிச்சயமாக பல மடங்கு நன்மைகளை அள்ளி கொடுக்கும். அதை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த நவம்பர் மாத தேய்பிறை பஞ்சமி நாள் நேரத்தை வந்து பார்க்கலாம். நவம்பர் பத்தொன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு பத்து ஒன்றுக்கு இந்த தேய்பிறை பஞ்சமி திதி வந்து ஆரம்பித்து இருபதாம் தேதி புதன்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி ஒன்று வரைக்கும் இருக்குது. இதில் தேய்பிறை பஞ்சமி பூஜைகள் விரதங்கள் இருப்பது வந்து பார்த்திங்கன்னா இருபதாம் தேதி புதன்கிழமை தான் முழுமையான பஞ்சமி திதி. அதனால் அன்றைக்கு காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை வழிபாடு வந்து செய்யலாம். அதாவது இருபதாம் தேதி புதன்கிழமை அதிகாலையில் மூன்று மணி மூணு முப்பதிலிருந்து ஆறு மணிக்குள்ளே நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து வாராகிக்கு செய்யுங்கள். அப்படி காலையில் உங்களால் செய்ய முடியலை அப்படின்னா மாலை பார்த்தீங்கன்னா ஆறு மணியிலிருந்து அந்த ஒன்பது மணிக்குள் ஒன்பது முப்பது வரைக்கும் கூட நீங்கள் வந்து பூஜை செய்யலாம். ஏன்னா ஒன்பது நாற்பத்தி ஒன்றோடு அந்த பஞ்சமி திதி முடிகிறதுனால ஒன்பதரைக்குள்ளே நீங்கள் வந்து எப்போவும் நம்ம வந்து பதினோரு மணி வரைக்கும் செய்யலாம்னு சொல்லுவோம். ஆனால் ஒன்பது நாற்பதுக்கு முடிகிறனால நீங்கள் அதுக்குள்ளே நீங்கள் பூஜையை முடிப்பது நல்லது. இந்த வாராகி வழிபாடு, இந்த தேய்பிறை பஞ்சமி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையிலேயே எழுந்து குளித்து நீராடி நீங்கள் முதல் நாளே உங்கள் வீடு எல்லாத்தையும் சுத்தப்படுத்திடுங்க. பூஜை அறையெல்லாம் அந்த எல்லாத்தையுமே நீட்டாக சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து செய்யலாம். காலையிலே எழுந்து குளித்து முடித்து விட்டு பூஜை அறையில் வாராகியை வணங்கி நீங்கள் வந்து ஒரு தீபத்தை வந்து ஏற்றி வைத்து விட்டு விரதத்தை வந்து ஆரம்பிச்சிடலாம். விரதமாக இருக்கணும் அப்படின்னா பட்டினியாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் சைவமாக உணவை வந்து எடுத்துக்கொள்ளலாம். அல்லது வெறும் பால் பழம் எடுத்துக்கொண்டு மாலையில் அந்த விரதத்தை வந்து முடித்து நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். உங்களுக்கு எப்படி இருக்கணுமோ அப்படி இருங்க. நீங்கள் அதுக்கப்புறமா இந்த வாராகி படம் இருந்தால் அதை நல்லா பன்னீர் மஞ்சள் சேர்த்து தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் வந்து செய்யுங்க. சிலை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அபிஷேகம் வந்து செய்யுங்க. அபிஷேகத்திற்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நீரால் அபிஷேகம் பண்ணலாம், குங்குமம் கலந்த நீரால் அபிஷேகம் செய்யலாம், பால், தேன், மாதுளை முத்துக்கள் இந்த மாதிரி வாராகிக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து நீங்கள் அந்த பச்சை கற்பூரம், ஏலக்காயெல்லாம் கலந்து அபிஷேகம் செஞ்சீங்க அப்படின்னா பணப்பிரச்சனையே உங்களுக்கு வந்து வராது. அந்த அன்னை உள்ளம் குளிர குளிர நீங்கள் வந்து அபிஷேகம் செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களையும் போக்குவாள் வாராகி. சிலை இல்லை, படம் இல்லை அப்படின்னா ஒரு தீபத்தை வந்து நீங்கள் அகல் விளக்க கூட வாராகியாக பாவித்து ஏற்றி வைத்து விட்டு விரலி மஞ்சளை பக்கத்தில் வச்சிங்க அப்படின்னா வாராகி வந்து அந்த தீபத்தில் வந்து அமர்ந்து விடுவாள். அதையே நீங்கள் வந்து வாராகியாக நீங்கள் நினைத்து நீங்கள் உங்கள் பூஜை வழிபாட்டை வந்து தாராளமாக செய்யலாம். இப்போது அம்மனுக்கு பிடித்த அந்த சிவப்பு நிற மலர்களை வந்து நீங்கள் வந்து வைக்கணும். சிவப்பு நிற மலர்கள் செம்பருத்தி, செவ்வரளி இந்த மாதிரி மலர்கள் இரு கிடச்சிச்சு அப்படின்னா விசேஷம். அதை வச்சு நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். இல்லாட்டினா இருக்கிற மலர்களை வைத்து நீங்கள் வந்து வாராகியை வழிபடுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குங்குமம் அர்ச்சனை செய்யலாம். மஞ்சள் வைத்து அர்ச்சனை செய்து நம்ம வந்து வாராகி ஸ்லோகங்கள், வாராகி நாமங்கள் சொல்லி நீங்கள் வந்து வழிபாடு வந்து செய்யுங்கள். ஓம் வாராகியே போற்றி, ஓம் வாராகி வஜ்ரகோஷம், இந்த மாதிரி உங்களுக்கு தெரிந்ததை நீங்கள் வந்து சொல்லுங்கள். பஞ்ச தீபம் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். பஞ்ச தீபம் இல்லாமல் அந்த வாராகி பஞ்சமி பூஜை வந்து நிறைவடையாது. அதனால் நீங்கள் அந்த கண்டிப்பாக குத்து விளக்கு மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஐந்து திரி போட்டு ஏற்றலாம். அல்லது ஐந்து அகல் விளக்கில் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றலாம். நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா பானகம் வந்து செய்யலாம்.
நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு பிடித்த அந்த கலவை சாதங்கள், சாதம், நார்த்தம்பழம் சாதம், இந்த மாதிரியான அந்த கலவை சாதங்கள் வந்து அம்மனுக்கு அதை வந்து செய்யலாம்.
அது கூடவே அந்த தோலுடன் கருப்பு உளுந்து அந்த வடை வந்து செய்யலாம். தயிர் சாதம் செய்யலாம். சர்க்கரை வள்ளி கிழங்கு, எள்ளுருண்டை, இந்த மாதிரி பச்சை கற்பூரம் கலந்த பால், ஏலக்காய், சுக்கு இதெல்லாம் போட்டு அந்த மாதிரி உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வந்து செய்யுங்க.
உளுந்து வடை, அந்த தோல் எடுக்காத உளுந்து வடை செய்யலாம். மிளகு சீரகம் போட்டு தோசை ஊற்றி நீங்கள் வந்து வழிபாடு வந்து செய்யலாம்.
மாதுளம் பழத்தை உடைச்சு அதில் தேன் கலந்து நீங்கள் வந்து வைக்கலாம். இதில் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் எளிமையாக வையுங்க.
அதே போல் பார்த்தீங்கன்னா மாதுளை முத்துக்களை வந்து உடச்சி அதில் தேன் ஊற்றி நீங்கள் வந்து அம்மனுக்கு வச்சு வழிபாடு வந்து செய்யலாம்.
நிச்சயமாக வாராகி அன்னை அதை வந்து ஏற்றுக்கொள்வாள். இந்த மாதிரி வச்சு நீங்கள் வந்து வழிபடுங்க. பூஜையை வந்து முடித்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த விரதத்தையும் முடித்து கொள்ளலாம். இந்த மாதிரி தொடர்ந்து ஐந்து தேய்பிறை பஞ்சமிக்கு நீங்கள் வழிபடுங்க. இதே நீங்கள் கோவிலில் போயும் தாராளமாக செய்யலாம். மாலை வேளைகளில் அல்லது மதிய நேரங்களில் உச்சிக்கால பூஜையெல்லாம் நடக்கும் பஞ்சமி அன்னைக்கு. அப்போது வாராகி கோவிலுக்கு சென்று விரலி மஞ்சள் மாலை வந்து நீங்கள் வந்து சமர்ப்பித்து அம்மனுக்கு உங்கள் கையாலேயே கட்டி அம்மனுக்கு போட்டு அழகு பாருங்கள். நிச்சயமாக இந்த மஞ்சள் மாலை வழிபாடு உங்களுக்கு கேட்ட வரத்தை எல்லாம் அள்ளி கொடுக்கும். இந்த மாதிரி தொடர்ந்து ஐந்து பஞ்சமிகள் வந்து வாராகியை வழிபாடு செய்யுங்க. கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா நீங்கள் பதினோரு மஞ்சளை வந்து விரலி மஞ்சளை சின்னதாக கட்டி அந்த படமோ சிலையோ அதற்கு வந்து நீங்கள் வந்து போடலாம். அதாவது ஒற்றைப்படையில் நீங்கள் வந்து கட்டணும். அது வந்து உங்களுடைய ஃபோட்டோ சிலை சைஸ் வந்து உங்களுக்கு தெரியும், அந்த அளவுக்கு கட்டுங்க. ஃபோட்டோ சிலை இல்லாதவங்க அந்த விளக்குக்கு பக்கத்துலேயே நீங்கள் ஒரு மூன்று அல்லது அந்த ஐந்து விரலி மஞ்சளை மாலையாக கட்டி அந்த விளக்கை சுற்றி அப்படியே வைக்கலாம். இதை எல்லாத்தையும் பண்ணிட்டு மனமாற ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் வாராகியிடம் உங்களது வேண்டுதலை வந்து வையுங்கள். என்ன வரம் வேண்டுமோ கேளுங்கள். கேட்ட வரங்களை எல்லாம் வாரி வழங்குவாள் வாராகி அன்னை. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பகை, எதிர்ப்பு, தடை, பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை கோளாறுகள், கண் திருஷ்டிகள் அனைத்து பிரச்சனைகளையும் போக்கி விடுவாள் வாராகி அன்னை. அதே போல் நம்ம வாராகி கிட்ட நம்ம நியாயமாக எது கேட்டாலும் அதை வந்து நம்மளுக்கு நிறைவேற்றி தந்து விடுவாள். நம்ம பக்கம் ஒரு துளியளவு கூட நியாயமே இல்லாத விஷயங்களை நீங்கள் வாராகியிடம் எப்பொழுதுமே கேட்காதீங்க. அதை வந்து வாராகி என்றைக்குமே உங்களுக்கு வந்து நிறைவேற்ற மாட்டாள். அதனால் வாராகி கிட்ட எந்த ஒரு விஷயம் கேட்பதற்கு முன்பாகவும் நீங்கள் யோசித்து கொள்ளுங்கள். அடுத்தவருக்காக நம்ம அடுத்தவருக்கு தீங்கு விளைவிக்கும்படி என்றைக்குமே வாராகி கிட்ட வேண்டாதீங்க. அது உங்களுக்கே வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தும், தீ தீய பலன்களை கொடுத்து விடும். அதனால் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாராகி கிட்ட வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு யாருக்கிட்டையாவது பிரச்சனை, உங்களை வந்து யாராவது பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் அதை வந்து வாராகி கிட்ட முறையிடுங்க. கண்டிப்பாக வாராகி அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை வந்து காப்பாற்றுவாள். இது மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஐந்து தேய்பிறை பஞ்சமிக்கு வாராகி வழிபாடு வந்து செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் போக்கி உங்களை வந்து நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ வைப்பாள் வாராகி அன்னை. ஓம் வாராகி வஜ்ரகோஷம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.